MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் ஆதரவாளர் திரு நாஞ்சில் கோலப்பன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
சார், மறுபடியும் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைத்துக் கொள்ளப்பட இருப்பதாக அங்கங்க நியூஸ்லாம் வெளியாயிட்டு இருக்கு, அது உண்மையா சார்?
அதிமுகவே அண்ணன் ஓபிஎஸ் தான், அப்புறம் என்ன அவரை இணைக்கிறது? தவறு செஞ்சு வெளியில போனவங்க திரும்பி வருவாங்க, அதுதான் உண்மை. இப்ப இதுக்கு முன்னாடி ஒரு பக்கம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் மறைவிற்கு பிறகு ஆஹ் இதே அண்ணன் வந்து தர்மயுத்தம் நடத்தி பண்ணிட்டு இருக்கும்போது தப்பு செஞ்சு கூவத்தூர் போனவங்க எல்லாம் அண்ணன்ட்ட மன்னிப்பு கேட்டு திரும்பி வந்து ஆஹ் நம்ம இணைஞ்சு வேலை பண்ணுவோம்னே, நடந்ததெல்லாம் மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு வந்து மன்னிப்பு கேட்டு தானே அண்ணன்ட்ட தானே வந்தாங்க, அண்ணன் தேடி போகலையே. அது போல ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு அண்ணனை வந்து சந்திச்சு நடந்ததெல்லாம் மறந்துருங்கண்ணே, மன்னிச்சிடுங்க, நம்ம எல்லாம் ஒன்னிச்சு போவோம்னு சொல்ற மாதிரி வருவாங்க. அண்ணன் அதை ஆதரவு தாய் உள்ளத்தோட ஏத்துக்குவார், அவ்வளவுதான். அதனால அண்ணன் போய் சேர்க்கணும்னு இல்லை, அண்ணனை வந்து அவங்க பார்க்கணும், அதுதான் உண்மை. அண்ணன் ஓபிஎஸ் அவரோட அவங்க பார்த்து நடந்த தவறு, ஏன்னா நாங்க தவறு செஞ்சா தானே நாங்க போய் கேட்கணும், நாங்க தப்பே செய்யலையே, தவறு இழைத்தவர்களே அவர்கள் தானே. அதனுடைய பாடம் ஜூ ஜூன் நாலாம் தேதி கிடைக்கும், மக்கள் தீர்ப்பா கிடைக்கும்.
சார், ஒரு பக்கம் இந்த மாதிரி நியூஸ் வந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து ஆர் பி உதயகுமார் அவர்கள் தனியாகவே வந்து பிரஸ் மீட் எல்லாம் கொடுக்கிறாரே சார். அதுவும் லிஸ்ட் போட்டே சொல்றாரு ஓபிஎஸ் அவர்கள் என்னென்ன செஞ்சாரு அப்படின்னு. ஒரு காலமும் நாங்க ஓபிஎஸ் அவர்களை இணைத்துக் கொள்ள மாட்டோம், இது பொதுச் செயலாளரோட ஒப்புதலோட தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
அதாவது ஆர் பி உதயகுமார் வந்து எல்லா இடத்துலயுமே முதல் பிள்ளையார் சொல்லி போடுறவர் அவர் தான். கழகத்துக்கு ஒரு கழகத்தை உருவாக்குவ ஆஹ் கலியுக நார நாரதர் நம்ம சொல்லிடலாம். கலியுக நாரதரா அவர் எடுத்துக்கலாம். அந்த அந்த நாரதர் புராண காலத்துல வரக்கூடிய நாரதர் வந்து கலகத்தை விளைவித்தால் நன்மை பயக்கும். இந்த நாரதர் வந்து கலகத்தை விளைவித்து கலகத்தை பிரித்து விடுவார். அதுதான் இந்த கலியுக நாரதரோட வேலை. அதனால இப்போ அவர் வந்து ஒரு காலத்துல சின்னம்மாக்குனாரு, அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்குனாரு, அப்புறம் எடப்பாடிக்குனாரு, டிடிவி தினகரன் அவர்களுக்குனாரு, எல்லாருக்கும் போட்டாச்சு. இப்ப அவர் அவரை முன்னிலைப்படுத்துகிறார். நீங்க நல்லா புரிஞ்சிருங்க, அவர் பேசுறது அவர் நாளைக்கு பொதுச் செயலாளரா வரணுங்கிறது. ஏன்னா இப்ப வந்து எதிர்கட்சி துணைத் தலைவரா வந்துட்டாரு, அடுத்தால என்ன பண்ணணும், கட்சிக்கு வந்து பொதுச் செயலாளரா வரணும். அப்ப எடப்பாடியோடைய பதவி சீட்டு காலியாகுன்னா அந்த இடத்த நம்ம தக்க வைக்கணுங்கிறதுக்காக தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்காக ஆர் பி உதயகுமார் பொதுச் செயலாளருக்கு ஆசைப்பட்டு கலகத்தை விளைவிக்கிறார் கலியுக நாரதர்.
சார், கொஞ்ச நாளாவே இந்த தினமலர் நாளிதழ் வந்து அதிமுகவுல இருக்கிற பல பேர் வந்து அதிருப்தியில இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகளை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. ஆனா அதிமுகவுல உள்ளவங்க வெளிப்படையாவே வந்து சொல்றாங்க, நாங்க அந்த மாதிரி எந்த ஒரு அதிருப்தியிலும் இல்ல, நாங்க வந்து இபிஎஸ் அவர்கள் தலைமையில மிகவும் கட்டுக்கோப்போட இருக்கிறோம், கட்டுப்பாடோட இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
அதாவது நான் தினமலர் பத்திரிகையில பண்றாங்கன்னு இல்லைங்க, தினமலர் பத்திரிகைங்கிறது நம்ம அதுக்காக சொல்ல வேண்டாம். ஆனா அவங்க இவங்களோட செயல்பாடு நீங்க குறிப்பிட்டு நீங்க பாருங்களா. இப்போ எடப்பாடி பழனிசாமியை சுத்தி முனுசாமி இருக்காரு, ஜெயக்குமார் இருக்காரு, சி வி சண்முகம் இருக்காரு, தளவாய் சுந்தரம் இருக்காரு, ஆஹ் இன்னும் பத்து பல நிர்வாகிகள் இருக்கிறாங்க தலைமை பீடத்துல அவரை சுத்தி இருக்கிறவங்க. அவங்க பேரெல்லாம் வரல, எஸ்பி வேலுமணி செங்கோட்டையன் பேர் மட்டும் வருதுன்னா ஏதோ ஒரு உள்கடப்பு இருக்கு. அதை எஸ்பி வேலுமணி என்ன சொல்றாரு, யார் பண்ணி விடுறாங்க? அவங்க தாங்க பண்றாங்க, அவங்க ஆட்கள் தான் பண்றாங்க, அவங்க கூடால இருக்க நிர்வாகி தான் பண்றாங்க. நேத்து வர ஜெயக்குமார் பேசிட்டு இருந்தாரு, இப்ப ஜெயக்குமாரோட மைக் ஆஃப் பண்ண செய்யப்பட்டது. இப்ப உதயகுமார் மைக் ஆன் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடி முனுசாமி மைக் ஆன் பண்ணி வச்சிருந்தாரு. அப்புறம் சி வி சண்முகம் கொஞ்ச நாள் மைக் ஆன் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்ப இவங்களோட மைக் எல்லாம் ஆஃப் பண்ணப்பட்டது, ஜெயக்குமார் ஆஃப் பண்ணிட்டாரு. இப்ப உதயகுமார் மைக் ஆன் பண்ணியிருக்காரு. இவ்வளவுதான். இதுல ஒன்றும் இப்ப இவங்க இவங்களே கேம் விளையாடி இவங்களுக்குள்ள உள் சண்டையை வெளியே கொண்டு வர்றதுக்காக அவங்க பண்ற விளையாட்டு தான். இதுல யாரும் போய் வேலுமணியோ செங்கோட்டையனோ இவங்களை பிரதமப்படுத்துறதெல்லாம் எங்களுடைய வேலை கிடையாது. எங்களோட வேலை கரெக்டா போயிட்டு இருக்கு. நாங்க எப்படி முத தலைமைத்துவத்துல மக்களை சந்திச்சு கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீதம் வா வாக்குகள், அதாவது மக்களுடைய ஆதரவோட நாங்க நின்று நிக்கிற காலத்துல எங்க காலில் விழுந்து எங்களை இது பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அண்ணன் ஒருவர் தனி ஒரு மனிதனாக ராமநாதபுரத்துல சுயேட்சை வேட்பாளராக தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியில ஒரு சுயேட்சை வேட்பாளரை சேர்க்கிறது இந்திய வரலாற்று அரசியல்லே முத முதல்லங்க அது. அதை நீங்க தெரிஞ்சிடுங்க. ஜெயிச்ச போதுதான் ஒரு சுயேட்சை வேட்பாளரை சேர்ப்பாங்க. வெற்றி பெறதுக்கு முன்னாடியே ஒரு சுயேட்சை வேட்பாளரை தன்னுடைய கூட்டணியில சேர்த்து இப்ப அமர் தலைவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னா அது ஒரு எடுத்துக்காட்டு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். அதனால புரிஞ்சிருங்க. அதனால இதெல்லாம் நம்ம இவங்க பேசுறதெல்லாம் கடந்து போயிடணும். அதான் பேசிட்டு இருக்கிறவங்க அங்கேயே தான் இருப்பாங்க, மேல எழும்பி வர முடியாது. அது எடப்பாடி பழனிசாமி அந்த குழுவுக்கு தெரிய போகுது ஜூன் நாலாம் தேதி.
சரி, இப்போ நானே கேட்கணும்னு நினைச்சிட்டேன், நீங்களே சொல்லிட்டீங்க. அதாவது முந்தி ஏதாவது அதிமுகவுல ஏதாவது செய்தி அப்படின்னா ஜெயக்குமார் அவர்கள் தான் அதை வெளியில சொல்லுவாரு, ஏதாவது பிரஸ் மீட் கொடுப்பாரு. ஆனா இப்ப அவரை பெருசா பார்க்க முடியலையே சார், அதுக்கான காரணம் என்ன சார்?
என்னவோ தெரியல, அவரு அவருடைய சொந்த பையனுக்கே பிரச்சாரத்துக்கு போகாம ஆயிட்டார. அதாவது தன்னுடைய சொந்த பையனுக்கு பிரச்சாரத்துக்கு போகாம ஜெயக்குமார் இருக்கிறாரு, பிரச்சாரத்துக்கு ஓட்டு கேட்டு கூட போகலைன்னா ஏதோ அப்பாவும் பிள்ளைக்கு ஏதோ பிரச்சனையா, இல்ல ஏற்கனவே பையன் தான் கொண்டு போய் அம்மாட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து அவருடைய சபாநாயகர் பதவி போச்சுன்னு சொல்லிலாம் ஒரு காலத்துல பேர் வந்தது. தன்னுடைய பையன் தென் மாவட்ட தென் சென்னை வேட்பாளரா நிற்கும் போது இந்த கட்சியில ஸ்பீக்கர் அவர் தான், அவரே போய் ஓட்டு கேட்டு போகலங்கும் போதே ஒரே சந்தேகத்துக்கு இடக்கூடிய மக்கள் எல்லாம் தென் சென்னை மாவட்ட மக்கள் எல்லாருமே அது ஒரு சந்தேகமா பாக்குறாங்க. பையனுக்கே ஓட்டு கேட்டு வரல, ஒருவேளை இவரு ஓட்டு கேட்டு போனா அவங்க பையனுக்கு கிடைக்கிற ஓட்டு கிடைக்காம போயிரும் நினைச்சாரா, இல்ல பையன் நம்மளை பழி வாங்கி சபாநாயகரை விட்டு விரட்டி விட்டாப்லையா அதனால பண்ணாரா, இல்ல எடப்பாடி பழனிசாமி ஏதாவது தேர்தல் நிதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்காம விட்டுட்டாரா, ஏதோ ஒரு விரக்தியில அவர் இருக்காரு. இப்போதே அவருடைய கால டியூன்லாம் ஒரு மாதிரி இருக்குங்கிறது மக்கள் மத்தியில பேசிட்டு இருக்கிறாங்க. அவர் என்ன விரக்தியில இருக்காரு, எப்படி இருக்காரு, இல்ல அவரை எதுக்காக ஓரங்கட்டப்பட்டு வச்சிருக்காங்கிறது அண்ணன் ஜெயக்குமாருக்கு தான் தெரியும். ஆனா ஜெயக்குமார் அண்ணனுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எந்த நிலைமையிலையும் எடப்பாடி பழனிசாமியை நம்பி போய் உங்களுக்கு வாழ்க்கை கிடையாதுங்கிறத ஆணித்தரமா எழுதி வச்சிருக்கேன். ஏன்னா அன்றைய காலகட்டத்துல M P Rajya Sabha M P C V சண்முகத்துக்கும் ஜெயக்குமாருக்கும் கொடுக்க சொல்லி நடந்தது. நிறைய பேரை அண்ணன் வீட்டுக்கு அனுப்பிவிட்டாங்க. ஒருத்தர் சி வி சண்முகம். அப்ப அண்ணன் வந்து ரெண்டு பேருமே நம்ம பொது ஆளா வெளியாளுக்கு கொடுத்துருவோமே, எதுக்கு நம்ம இவங்கெல்லாம் எம்எல்ஏக்கு தான் ஆசைப்படுவாங்க, இவங்களுக்கு எம்பியை கொடுத்து ஏற்கனவே முனுசாமிக்கு கொடுத்து ஆறு மாசத்துல இது போன மாதிரி வர வேண்டாமேன்னு சொல்லி எல்லாம் திட்டம் போட்டாங்க. ஆனா இவர் ஜெயக்குமார் வந்து கொடுக்க கூடாதுன்னு சொன்னதே எடப்பாடி பழனிசாமியோட டீம்ல உள்ளவங்க தான். அது எனக்கு நல்லாவே தெரியும். ஹோட்டல் சங்கீதால வர வச்சு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை பேசுனது தளவாய் சுந்தரம். அவர் நீங்க உங்களுக்கு யாருக்கு கொடுக்கணுமோ கொடுங்க, ஜெயக்குமாருக்கு கொடுக்க வேண்டாம்னு சொன்னது ஹோட்டல் சங்கீதா, அடையார் சங்கீதால வச்சு இந்த மீட்டிங் நடந்தது. அதுக்கு பிறகுதான் அண்ணன் வந்து தர்மர் அவருக்கு கொடுத்தாரு. இது வந்து கடைசியா வந்து பேசுனது தளவாய் சுந்தரம் வந்து அண்ணன்கிட்ட அவர் அறிக்கை விடுறதுக்கு முன்னாடி ஹோட்டல் சங்கீதா அடையாறுல சந்திச்சு பேசாங்க, வேணாம் வீடியோ கேமரா கூட ஜெயக்குமார் அண்ணன் முடிஞ்சா எடுத்து பார்த்துட சொல்லுங்க அந்த அறிக்கை தேதியை வச்சு. இப்படி நடத்தினவங்க தான் பிற்காலத்தில் ஜெயக்குமாரை பிரெயின் வாஷ் பண்ணி அவரை முன்னிலைப்படுத்தி அவரு ஜெயிலுக்கு போகக்கூடிய காலகட்டத்துல கூட யாரெல்லாம் உதவி பண்ணாங்க, அண்ணன் தான் போய் பண்ணாங்க. அவருக்கு உதவி கூடால பண்ணவங்களுக்கும் தேனியில வச்சு நல்ல விருந்து சாப்பாடெல்லாம் கொடுத்து பார்த்தவரும் பாதுகாத்து விட்டவரும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான். நன்றி மறந்தவரா இருந்தாரு ஜெயக்குமார் அவர்கள், அவ்வளவுதான். ஆனா திரும்பி அவர் வந்து அவருக்கு இப்போ நடக்கிற சோதனைகள் வேதனைகள் அவருக்கு தெரியும், மீண்டு வருவார், அவருக்கு உண்மை தெரிஞ்சு வருவார், நம்பிக்கையோட சொல்றேன்.
சார், இபிஎஸ் அவர்கள் தலைமையில இருக்க அதிமுக ரொம்ப வலிமையோடு இருக்கிறதுனால அதை குலைக்கிறதுக்கும் அதை வந்து பிரிக்கிறதுக்கும் நிறைய சதி திட்டங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்றாங்களே சார், அது உண்மையா?
நான் வலிமை வலிமைங்கிறீங்களா, எங்க இருக்கு வலிமை? நீங்க அதை ஒரு மாவட்ட செயலாளரை மாத்த முடியுமா? ஒரு மாவட்ட செயலாளரை மீ மீறி இவரால செயலாற்ற முடியுமா? இப்போ உதாரணத்துக்கு எங்க கன்னியாகுமரி மாவட்டத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க இருக்கிற தளவாய் சுந்தரம் மாவட்ட செயலாளர் ஆயிட்டார். அவர் வந்து என்ன சொல்றாரு, கன்னியாகுமரி தொகுதிக்கு பசலியான்னு ஒருத்தரை ரெஃபர் பண்றாரு. எப்போ? கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு முன்னாடி, மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடியே அவர் வந்து ரெஃபர் பண்ணிட்டார். இவர் தான் நாடாளுமன்ற வேட்பாளர். எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் அறிவிச்சிட்டாரு. ஆனா அதுல இருந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் அவர் திமுகல இருந்து நம்ம அண்ணா திமுக வந்து சேர்ந்திருக்காரு. அது தளவாய் சுந்தரம் முன்னிலையே இணைஞ்சிருக்காரு.
அப்போ ஒரு தலைமைக்கு கட்டுப்பாடு இல்லாமல் தாங்களே அதை வந்து தெரிவிக்கிற சூழ்நிலையில இருக்கும் பொழுது அதை தட்டி கேட்கறதுக்கு முடியுமா எடப்பாடி பழனிசாமியால? முடியலையே. அதே பசலியான தானே நீங்க போட்டிருக்கீங்க. இன்னைக்கு டெபாசிட் வாங்குவாராங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல. இன்னைக்கு எங்க போனார் அந்த பசலியானு? இதே எடப்பாடி பழனிசாமிக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்க கூட அந்த பசலியானு இல்லையே, ஒரு போஸ்டர் கூட இல்லையே. ஒரு நாடாளுமன்ற வேட்பாளரை நிப்பாட்டி வச்சிருக்கீங்க. நான் அந்த மாவட்டத்தில இருந்து பாக்க இருக்கிறனால சொல்றேன். இது போல நீங்க ஒவ்வொரு மாவட்டத்தையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்தந்த மாவட்டத்துல இருக்கிற மாவட்ட செயலாளர்களை மாற்ற முடியாது. தலைமை கழக நிர்வாகிகளை இவரோட அணிவகுத்து இருக்கிறாங்க பாத்தீங்களா, இவங்களை யாரையும் கண்டிக்க முடியாது. அப்ப அது ஒற்றுமை இல்லாம தானே இருக்கு. சும்மா பதவியா நாங்க வச்சிருக்கோம், நீதிமன்றத்தின் மூலமா ரெட்டையிலையும் சின்னத்தையும் நாங்க கையில வாங்கி வச்சுக்கிட்டு நாங்க கட்சியை வாங்கி வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம் நீதிமன்றத்தின் மூலமாக. ஆங்கிறனால தொண்டர்கள் வேலை செய்ய களத்துல இல்லை இல்லைங்க. அதை நீங்க பாருங்க, தொண்டர்கள் எங்க இருக்கிறாங்க? பூத்து இன்னைக்கு கவுண்டிங்கு ஆள் தேடுறாங்க, உள்ள போய் உட்கார்றதுக்கு ஆள் தேடுறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடக்கிறா நடக்கலையா? கவுண்டிங்கு உட்கார்றதுக்கு இன்னைக்கு ஆள் தேடுறாங்க. நீ போறியா நீ போறியா? நேத்து ஓபிஎஸ் அண்ணன் ஆதரவாளர்களா இருக்கிற ஒரு ஒரு சில ஆட்களை கூப்பிடுறாரு, வாங்க உங்களுக்கு காசு கொடுத்துருந்தோம், நீங்க போய் ஒரு நாள் உள்ள போய் உட்கார்ந்துருங்கன்னு. அவங்க எல்லாம் சிரிக்கிற கேலி கூத்துக்காகுது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீங்க வந்து பார்த்துக்கிட்டு அதிமுக என்கிட்ட இருக்கு அதிமுக என்கிட்ட இருக்குன்னா தொண்டர்கள் இல்லைங்க. நீங்க வச்சிருக்க ஒரு நாலஞ்சு நிர்வாகிகளும் பத்து பேர் தான் இருக்காங்க. இதே அண்ணன் ஓபிஎஸ் அவர்களோட பயணிக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளர், அண்ணன் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர், கட்சி செயல்பட்டுதான் படலையா? ஆட்சி நான்காண்டு காலம் போக முடிஞ்சுதா போகலையா? நிர்வாகிகள் பயந்தாங்களா பயப்படலையா? அதெல்லாம் உங்களால முடியல. இதெல்லாம் அண்ணன் செய்வாருங்கிறனாலதான் அண்ணனை கலத்தி விட்டாரு. இது இப்ப பழனிசாமி பட்டுட்டு இருக்காரு. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்பூசல் தான் நிறைய நடந்துட்டு.
சரி, இப்ப செங்கோட்டையன் அவர்களை பார்த்தோம்னா அவர் மிக மூத்த தலைவர், எம்ஜிஆர் அவர்கள் காலகட்டத்தில இருந்தே பயணிக்கக்கூடியவர். அவரே வந்து இபிஎஸ் அவர்களுடைய செயல்பாடுகள்ல எந்த அதிருப்தியும் தெரிவிக்காம இபிஎஸ் அவர்கள் கட்டுப்பட்டு இருக்கிறத பார்த்தா அது வலிமையா இருக்கிற மாதிரி தானே சார் இருக்கு அதிமுக.
ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் அமைதியா இருப்பாங்க. ஜூன் நாலாம் தேதிக்கு பின் வரக்கூடிய தேர்தல் முடிவுகளுக்கு பின் ஒவ்வொருத்தருமே ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் வார்த்தைகள் விட தொடங்குவாங்க. களத்துல பிரச்சனைகள் உருவாகும். அதெல்லாம் நீங்க பார்க்க தானே போறீங்க. நாலாம் தேதிக்கு வரைக்கும் கெடு உங்களுக்கு. இந்த ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்கு இந்த தேர்தல் முடிவுகளை பார்த்துட்டு தொண்டர்களும் சில நிர்வாகிகளும் காத்துட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு காட்சிகள் மாறும்.
சரி, இப்ப எஸ் இப்ப எஸ்பி வேலுமணி அவர்கள் தனியா ஒரு பிரஸ் மீட்லயே வந்து சொல்றாரு, நாற்பது தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
நாற்பது தொகுதியில அதிமுக வெற்றி பெற்றுனா நாங்க எஸ்பி வேலுமணியை தலைவரா ஏத்துக்கிட்டோம். நாற்பது தொகுதியில அதிமுக வெற்றி பெறலன்னா எஸ்பி வேலுமணி, எடப்பாடி பழனிசாமி எல்லாரும் இந்த கட்சியை விட்டு விலகி பெறணும்.
சும்மா மறைக்க கூடாதுங்க, ஒருத்தரை ஏமாத்த கூடாது. இந்த கட்சிக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு தான் வகிக்கிற எம்எல்ஏ பதவியை ரிசைன் பண்ணிட்டு போயிடணும். செய்வாரா? சும்மா தொண்டர்களை பிரெயின் வாஷ் பண்ணாதீங்க. பணத்தை காட்டி ஆசை பண்ணி அழிவு பாதைக்கு கொண்டு போகாதீங்க. இங்க கட்சி உழைக்கிற கட்சி. ஏன்னா அவரும் ஒரு அடிப்பட்ட தொண்டனா இருந்து வந்தவர் மேல நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதனோட வலி உங்களுக்கு அவருக்கும் தெரியும், எஸ்பி வேலுமணிக்கும் தெரியும். அதனால ஒரு ஒருத்தரை மறைக்கிற, ஒருத்தரை காப்பாத்துறதுக்காகவோ இல்ல ஒருத்தரை நம்ம பூசி மொழுகிறதுக்காகவோ ஒரு மாபெரும் இயக்கத்தை அழிக்காதீங்க. அந்த தொண்டர்களை வந்து வேதனைக்குள்ள படுகொலியில தள்ளாதீங்க. இது நான் வந்து எஸ்பி வேலுமணிகிட்ட சொல்றேன். நடக்கிறத துணிஞ்சு கேட்கணும். அதுதான் தலைவர் நம்மளை வகுத்து கொடுத்துருக்காரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நமக்கு தட்டி கேட்டாருங்க. திராவிட இயக்கத்துல கணக்கு கேட்டாரு. அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா ஒரு கொள்கை முரண்பா கொள்கையோட வந்தாங்க, தலைவரோட இயக்கத்தை காப்பாத்தினாங்க. அதனால எதுவுமே நம்மெல்லாம் வந்து அந்த உரிமைக்கு குரல் கொடுத்து வந்த தொண்டர்கள். இது வந்து அப்படியே வந்து நம்ம பூசி மொழிகி அப்படியே ஒருத்தரை பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி போனா அந்த கட்சி ஒரு அழிவு போதைக்கு போகுங்கிறது நம்ம அண்ணன் எஸ்பி வேலுமணி கிட்ட தெரியப்படுத்து.
சார், இப்போ சி வி சண்முகம் அவர்களை வந்து பெரிய அளவுல எல்லாம் பார்க்க முடியலையே சார். ஆனா தேர்தல் நேரத்துல கூட அவர் வெளியிட்டதாக ஒரு கடிதம் கூட பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தி, என்ன சார் சி வி சண்முகம் அவர்கள் எதுவும் அதிருப்தியில இருக்காரு
ஆமா, நானும் அந்த கடிதத்தை பார்த்தேன், அவர் தான் போட்டாரு. ஆனா அவர் ஒன்றும் மறுப்பு தெரிவிச்ச மாதிரியும் தெரியல. நான் அப்படி ஒன்றும் அறிக்கை எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து நான் இந்த கடிதம் எழுதவில்லைன்னு மறுப்பும் தெரிவிக்கல. அவரு அவருக்கு தெரியாமலே நடந்திருக்குங்கிறது எல்லாமே ஆஹ் அவர் ஒரு அதாவது முன்னக்கூட்டி, அதாவது இந்த இயக்கம் வந்து ஒரு தோல்விக்கு போகுது. இப்ப நீங்க எடுத்துக்கிட்டா அவரும் அவங்க அப்பா வந்து அதிமுகல பணியாற்றியவர், அவர் அவங்க அப்பா வச்சு அவரை வந்து அதிமுகவுக்குள்ள நுழைஞ்சவர், ஒரு அடிமட்ட உறுப்பினர். அவருக்கு அந்த வழி இருக்கும்ல. ஓட்ட தெரியாத ஆள்கிட்ட கொடுத்துட்டோமோ, செயல்படுத்த முடியாம கட்சி பாழா போகுதோ, நாளைக்கு அவருடைய வாழ்க்கை கேள்விக்குறி தானே. இந்த அதிமுக இருந்தாதாங்க உங்களுக்கு எல்லாருக்குமே வாழ்க்கை. இந்த அதிமுக இல்லைன்னா யாருக்குமே வாழ்க்கை இல்லை. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்க மூடி மறைச்சிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதை விட பாழா போயிடும். இப்பவே உஷாராகி நம்ம இயக்கத்தை காப்பாற்றணும், தொண்டர்களை ஒருங்கிணைக்கணும், மனசு மனதால் வேறுபட்டவர்களை எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு கழகத்தை ஒன்றிணைக்கணும். அதுக்குள்ள வேலையை அவர் செய்யணும். அதனால அவர் அமைதியா இருப்பார். அடுத்த இந்த நாலாம் தேதிக்கு பிறகு அவர் கண்டிப்பா வாய் திறப்பாரு. ஏன்னா அவர் ஒரு காலத்துல சின்னம்மா சின்னம்மா எங்க அம்மான்னு சொன்னாரு.
சார்? என்ன
அப்புறம் திரும்பி எடப்பாடியார் பொதுச் செயலாளர்னாரு. அதெல்லாம் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கிறவங்க தானே. இவங்க யாருமே ஸ்டெடியான மைண்ட்ல பேசுனவங்க ஆள் இல்லையே.
சார் என்னதான் இபிஎஸ் அவர்கள் அணிக்குள்ள வந்து எல்லாரும் பலவீனமா இருக்காங்க, அதிருப்தி உடைய போகுது அப்படின்னு பொதுப்படையா பேசினாலும் கூட யாருமே வெளியில வந்து ஒரு ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிற மாதிரி தெரியலையே சார். இதுல இருந்தே நம்மளால புரிஞ்சுக்க முடியலையா சார் இபிஎஸ் அவர்கள் ஒரு ஆளுமை மிக்க தலைவர் தான் அப்படின்னு?
எஸ்பி வேலுமணி அதாவது மலரவன் அஞ்சலிக்கு போயிட்டு வர்றாங்க. எஸ்பி வேலுமணி கூடால அம்மன் அர்ஜுனன் அவர்லாம் நிக்கிறாரு. அந்த பையன் சிங்க ரவிச்சந்திரன்லாம் நின்று எஸ்பி வேலுமணி பேட்டி கொடுக்குறாரு. ஒரு தொண்டை நாட்டு உங்களுக்கு நீங்க பார்த்தா தெரியும் அந்த பேட்டி. ஒரு சில மணி நேரங்கள்ல எடப்பாடி பழனிசாமி அதே மலரவன் இதுக்கு போயிட்டு வந்து பேட்டி கொடுக்குறாரு. அங்க எஸ்பி வேலுமணி இல்லை. ஆனா அங்க நின்ன சிங்க ரவி ராமச்சந்திரனும் அம்மன் அர்ஜுனனும் இங்க இருக்காங்க. அங்க இருக்கிற பொள்ளாச்சி ஜெயராமன் இங்க இல்ல. நல்லா புரிச்சுட்டீங்களா? அதெல்லாம் வெளிப்ப எல்லாம் நாலாம் தேதிக்கு போறவும் தெரியும். அவர் வேற நான் ஏர்போர்ட்டுக்கு போறேங்கிறாரு, ஆஹ் சீக்கிரமா பேட்டி எடுத்துட்டு போங்க சொல்லிட்டு கூட சொல்றாரு.
சார்,
நாங்க அந்த பேட்டியை லைவ்லயே பார்த்துட்டு இருந்தோம், அதனால சொல்றேன். அதனால அங்க இருக்கிற ஒற்றுமை அப்படிதான் இருக்கு. காணல் நீர் போற இருக்கு. நாலாம் தேதிக்கு பிறகு அதனுடைய இது வரும்.
தேர்தல் நேரத்துல எல்லாம் இபிஎஸ் அவர்கள் அமைதியா இருந்துட்டு இப்போ திடீர்னு வந்துட்டு ஒரு லட்சம் வாக்காளர்களை காணும் அப்படின்னு சொல்றாரு. இது தோல்வியின் பயத்தினாலதான் அவர் இப்படி பேச ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
இப்போ ஒரு லட்சம் வாக்காளர்களை காணும் பாரு, நாலாம் தேதிக்கு பிறகு அவர் ரெண்டு கோடி உறுப்பினரை சேர்த்ததுல ஒரு கோடியை காணல பாரு. அதனால அவர் வந்து நீங்க தோல்வி பயத்தினால தானே உதயகுமார் எல்லாம் விட்டு பேச சொல்லிட்டு இருக்காரு. தோல்வி ஆயிருங்கிறது தெரிஞ்சாச்சு. அதனால உதயகுமார் இந்த மாதிரி ஒருத்தரையா பேச விட்டுட்டு அவரும் இப்ப பேசுறதுக்கு வேற யாரும் இல்லை, அதனால பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ உதயகுமார் ஒண்ணு சொன்னாரு, ரெட்டையிலையை எதிர்த்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நின்றுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க ரெட்டையிலையை எதிர்த்து செம்மலையே நின்னாருங்க. புரட்சி தலைவர் காலத்துல ரெட்டையிலையை எதிர்த்து செம்மலையே நின்னாரு. அதே புரட்சி தலைவர் வெற்றி பெற்ற உடனே கூப்பிட்டு சுயேட்சை வேட்பாளரை தான் தூக்கி செம்மலை உட்கார வச்சாங்க. அப்ப அப்பேற்பட்ட செம்மலையை நீங்க தானே கூடால வச்சிருக்கீங்க. அவருக்கு வரலாறு இன்னும் அதிமுக வரலாறு முழுமையா தெரியல. ஆனா அவங்க எல்லாம் அப்பாவை வச்சு அரசியலுக்கு வந்தவங்க, தன்னை மாதிரி உழைச்சி மேல வரணும். அவங்க எல்லாம் அப்பாவை வச்சு அரசியலுக்கு வந்தவங்கனால அவங்களுக்கு அந்த அளவுக்கு புரியல, உணர்வும் புரியல. அதனால சில மாதிரி தான் இந்த உதயகுமார் இவங்கெல்லாம் பேசுவாங்க. எங்களை போல ஆஹ் தன்னாலே, அதாவது புரட்சி தலைவர் ரசிகனாக எடுத்து தொண்டர்களாக ஆக்கி அப்படி வரணும். வந்தாதான் அதனுடைய வலி எல்லாம் தெரியும், இந்த அதிமுகவோட வலி தெரியும்.
சரி, இப்போ ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரத்தில் போட்டியிட்டு இருக்கிறார். ஒருவேளை அவர் ஜெயிச்சா கூட என்ன மாதிரியான மாற்றம் நிகழும்னு நீங்க நம்புறீங்க சார்? ஏன்னா அவர் ஒரு சுயேட்சை எம்பியாக தானே கருதப்படுவாரு. அதனால அதிமுகவை கைப்பற்ற முடியும் அப்படின்னு நீங்க எப்படி நம்புறீங்க?
சார், ஒரு ஒரு தலைவனுக்கு தன்னம்பிக்கை வரணும். எனக்கு இந்த இயக்கம், இந்த இயக்கம் தான் உயிர் மூச்சு, உடல் பொருள் ஆவி, அந்த உடல்ல ஓடுற குருதி வரைக்கும் அதிமுக சொல்றவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். அவருக்கு அந்த தன்னம்பிக்கை வந்திருக்கு. மக்கள் என்னை கைவிட மாட்டார்கள், தொண்டர்கள் என்னை கைவிட மாட்டார்கள். அந்த ஒரு வார சோற்றுக்கு ஒரு சோறு பதமா அவரு தானே முன்னிலைப்படுத்துறாரு. அவர் முன்னிலைப்படுத்தி நிக்கிறாருன்னா அந்த முகம் யாரும் யார் காட்டின முகம்? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காட்டிய முகம். அந்த முகத்துக்கு ஓட்டு உண்டா இல்லையாங்கிறது இந்த ஜூன் நாலாம் தேதி தெரியும். அந்த நாலாம் தேதி அவருக்கு வெற்றி வாய்ப்பு வரும்போது தொண்டர்கள் தன்னாலேயே அவர் பின்னாடி வருவாங்க. அண்ணன் இப்பவுமே நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. தொண்டர்கள் அவர் பின்னாடி வருவாங்க, நிர்வாகிகள் அவர் பின்னாடி வருவாங்க. ஏற்கனவே வழக்குகள் எல்லாம் நிலுவையில இருக்கு, எந்த வழக்கும் முடியல, எல்லாம் இன்ட்ரி பெட்டிஷன்ல தான் அவர் வாங்கி வச்சுட்டு இருக்காங்க. அதனால கால நேரங்கள் மாறும்போது அந்த களம் காணக்கூடிய தைரியம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கா? அதை சொல்லுங்க. அதை தானுங்க நீதிபதி ஜெயச்சந்திரன் சார் என்ன சொன்னாரு? ஒரு கமிஷனர் ஒண்ணு அமைச்சு ரெண்டு பேரும் போட்டி போடுங்க, தேர்தல் கட்சி தேர்தல் நடத்துங்க. கட்சி தேர்தலே நடத்த முடியாது பயத்துல ஓடினவர் தானே எடப்பாடி பழனிசாமி. அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தனி ஒரு மனிதனாக சுயேட்சை சின்னம், கர வேட்டி கிடையாது, கட்சி கொடி கிடையாது, புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் முகத்தை மட்டும் காட்டியே ஓட்டு கேட்கிறார் ராமநாதபுரத்துல. அவர்கள் இருவரும் முகத்தை பார்த்து, அண்ணன் ஓபிஎஸ் அவர்களோட முகத்தை பார்த்து, இது அம்மா அவர்களால் சுட்டி காட்டப்பட்ட கலியுக பரதன்கிறதுனாலதான் பலாப்பழம் ரீச் ஆச்சு சார். அன்னைக்கு எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை தூக்கி வீசி எறியும் போது இரட்டை இலை சின்னங்கிறத சுயேட்சை சின்னத்தை எடுத்துட்டு மாயத்தேவரை நிப்பாட்டி திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டாரோ, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றாரோ, அதுபோல இரண்டு முகங்களையும் காட்டி தன்னுடைய முகத்துக்காக நான் நீதி கேட்டு ராமநாதபுரத்துல ஒரு மாவட்டம் விட்டு மாவட்டம் நிக்கிறாருன்னா அது அது வந்து தன்னம்பிக்கை தைரியம் வந்து இந்த மாதிரி தலைவர்களுக்கு தான் வரும். காமராஜருக்கு வந்தது. பெருந்தலைவர் காமராஜர் விருதுநகர்ல தோற்கடிக்கப்பட்ட பின்னு கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் நின்று வெற்றி பெற்றார். இது வந்து எல்லாம் சரித்திரத்துல வரக்கூடிய வரலாற்றுல இடம் பிடிக்காருங்க அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். இவங்கெல்லாம் துரோகத்தின் மூலையில இருக்காங்க. இவங்களை யாரையா ஒருத்தரை எடப்பாடி பழனிசாமியோட கூடால இருக்க யாராவது ஒருத்தரை ஒரு நாடாளுமன்ற தொகுதியில நிக்க சொல்லுங்க. ஏன் இத்தனை இதுல எத்தனை கான்ட்ராக்ட் வியாபாரிகளை தானே விட்டாங்க? முகம் தெரிஞ்சது எத்தனை பேர் சொல்லுங்க. இப்போ நம்ம ஜெயக்குமார் அண்ணன் பையன் ஒண்ணு, குமரகூடு ஒண்ணு, அங்க வந்து தனபாலன் அண்ணனோட பையன் ஒண்ணு. அது சொன்னாதான் தெரியும். அவர் கட்சியில எப்ப சேர்ந்தாரு நமக்கு தெரியாது. தெரிஞ்சவங்களுக்கு தான் தனபாலன் அண்ணன் பையன் அங்க நீலகிரியில நிக்காருன்னு தெரியும். அது போக பாக்கி எல்லாம் யாருங்க? சேலத்துல நிப்பாட்டி விட்டுருக்க யாரு, திருச்சியில நிப்பாட்டி விட்டுருக்க யாரு, கன்னியாகுமரியில நிப்பாட்டி விட்டுருக்க யாரு, திருநெல்வேலியில நிப்பாட்டி விட்டுருக்க யாரு, இதெல்லாத்தையும் நீங்க எடுத்து வச்சு பாருங்க. அதனால இவங்கெல்லாம் வந்து நிக்க முடியாது, மக்களை சந்திக்க திராணி கிடையாது. சந்திக்கிற ஒரு தலைவரை பின்னாடி தொண்டர்கள் அணிதிருப்பார். அதனால அவருடைய வெற்றிக்கு பின் கழகம் ஒன்றிணைக்கப்படும். அவர் நிக்கிறதே கழகத்தை ஒன்றிணைக்க தான் நிக்கிறாரு. அவர் ஒரு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினரா நிக்கிற ஒரு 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 தைரியமான முறையில அதுல நம்மளோட வாழ்வா உயர்வா எது வேணாலும் இருக்கட்டும், உயர்வோ தாழ்வோ எது வேணாலும் இருக்கட்டும், ஆனா நான் நான் என்ன தவறு செய்தேன்னு மக்கள்கிட்ட நீதி கேட்டு போய் நிக்கிறாரு.
நீதி கிடை நீதி கிடைக்கிற ராமநாதபுரம் கண்டிப்பாக நீதி கொடுக்கும். அதாவது புரட்சி தலைவி அம்மா, அதாவது உங்கள்ட்ட சொல்லிடுறேன், புரட்சி தலைவி அம்மா நகரசபை உறுப்பினராக்குனாங்க, நகரசபை தலைவராக்குனாங்க அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை, வருவாய்த்துறை அமைச்சராக்குனாங்க, தமிழ்நாட்டின் முதலமைச்சராக்குனாங்க, டெல்லியில பாரத பிரதமரோட மாநாடுல கலந்துக்கிட அந்த உரிமையை கொடுத்தாங்க, எதிர்கட்சி துணைத் தலைவர் ஆக்குனாங்க, எதிர்கட்சி தலைவர் ஆக்குனாங்க. ஆனா எல்லா பதவியுமே கொடுத்தாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். கட்சியோட பொருளாளராக உட்கார வச்சாங்க இருபது ஆண்டு காலம். அதனால எல்லாமே அந்த கட்சியில நால்வர் குழுலையும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை உட்கார வச்சாங்க. ஆனா அவங்க கொடுக்காத ஒரே ஒண்ணு, நாடாளுமன்ற உறுப்பினரும் மத்திய அமைச்சர் பதவியும் அவங்க வாங்கி கொடுக்கல. அதை இந்த ராமநாதபுரத்து மக்கள் வருகிற ஜூன் மாதம் நான்காம் தேதி அதை அவர்களுக்கு அன்பு பரிசாக அளிப்பார் அண்ணன் ஓபிஎஸ்.
சார், ஒருவேளை இந்த தேர்தல்ல மிகப்பெரிய தோல்வி அதிமுக சந்திச்சுன்னா அது எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
தொண்டர்களை புரட்சி ஏற்படும் கண்டிப்பாக. அதாவது அதிமுகங்கிற பேர்ல எடப்பாடி கையில் இருக்கும், எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்கும் அதிமுகங்கிற போர்வையில நீதிமன்றத்தின் மூலமாக அபகரிக்கப்பட்ட அதிமுகவே தோல்வி களத்தில் படுதோல்விக்கு போகும்போது தொண்டர்கள் புரட்சியுடன் கிளம்புவார்கள். ஏன்னா புரட்சி தலைவர் காலத்தில் உழைத்தவங்களும் இதுக்காக உயிர் விட்டவங்களும் அந்த குடும்பங்களும் எல்லாருமே இந்த இரட்டை இலை சின்னமும் புரட்சி தலைவரையும் இன்றும் தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கும். தலைவர்களின் வழி வந்த தொண்டர்களும் இருக்கிறாங்க, புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வழி வந்த தொண்டர்களும் இன்னும் உயிரோடு இருக்கும். விதைத்தவர்கள் தான் உறங்குகிறார்கள், விதைகள் உறங்கவில்லை. அதனால மாபெரும் புரட்சி உண்டாகும், கழகத்திற்குள் மீண்டும் ஒரு புரட்சி உருவாகும். அந்த புரட்சியின் மூலம் நல்ல தலைமைகள் கிடைக்கப்பெற்று மீண்டும் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசாட்சிக்கு வரும்.
சிலர் சொல்றாங்க சார், பிரிஞ்சிருந்த அணிகள்லாம் இணைஞ்சா கூட ஒரு ஹையர் பொசிஷன்ல வந்து இபிஎஸ் அவர்கள் தான் இருப்பாங்க. அதுக்கு அடுத்துதான் சசிகலா அவர்களா இருக்கட்டும், ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், டிடிவி தினகரன் அவர்களா இருக்கட்டும், அவங்க எல்லாம் இருப்பாங்க. ஒருபோதும் வந்து இபிஎஸ் அவர்களை அப்புறப்படுத்திட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
தோல்வி ஆயிட்டுனா அப்புறம் அந்த தலைவனை ஒதுங்கிடணுங்க. அதான நாகரிகமான தலைமை. இப்போ தோல்வியை வந்துச்சு, திருமதி ஜானகி அம்மையார் வந்து ஒரு தோல்வியை சந்திச்சுட்டாங்க, படுதோல்வி. அதாவது கூட இருக்கிறவங்க பேச்செல்லாம் கேட்டு அன்னைக்கு ஒரு கூட்டணி எல்லாம் அமைச்சு படுதோல்வி அமைச்சிட்டாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க? உடனே அம்மாவை சந்திச்சாங்க, கழகத்தை இணைச்சாங்க, ஒதுங்கிக்கிட்டாங்க. அது அவரு எடப்பாடி பழனிசாமி செய்யணும். மானம், மரியாதை, ரோசம் உள்ளவர்கள் கண்டிப்பாக அந்த முடிவுக்கு வருவார்கள்.
ஒதுங்கி கொள்வது நல்லது. அது நம்ம ஒதுக்கணும், திரும்பி பிரிக்கணும்னு நினைக்க கூடாது. நம்மளால முடியல, நம்ம சொல்லி யாரும் கேட்கல, ஆண்டவன் நமக்கு முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் பதவி வரைக்கும் வகிச்சிட்டோம், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஆகிட்டோம். இனிமேல் இந்த இயக்கத்தை யாராவது வழி நடத்திட்டோம், ஒரு தொண்டை வழி நடத்துவான்னு சொல்ற மாதிரி அந்த தொண்டனுக்கு யாருக்காவது அவங்க விட்டுட்டு அவர் ஒதுங்கிடணும். அதுதான் ஒரு தன்மான தலைவருக்கு அழகு.
சார், நிறைவா ஒரு கேள்வி சார். ஜூன் நாலுக்கு பிறகு எந்த மாதிரியான மாற்றம் அதிமுகவுல ஏற்படும்னு நீங்க கணிக்கிறீங்க?
கழகம் ஒற்றுமை அடையணுங்கிறதா எங்களுடைய குறிக்கோளுமா. இதுல வந்து அவரு பெரியவரா இவரு பெரியவராங்கிறது எங்களுக்கு இல்லை. எங்களுடைய தலைவர்கள் வகுத்து தந்த கழகம் ரெண்டாக பிரிவு பெற்றக்கூடாது, சின்னம் முடங்கி விட்டுறக்கூடாது. இந்த ஆட்சி நூறு ஆண்டுகள் ஆனாலும் அதிமுக யாராலும் எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது என்று சட்டமன்ற வரலாற்றில் இடம் வைத்த புரட்சி தலைவி அம்மா அவர்களின் நம்பிக்கையை நம்ம காப்பாற்றணும். அதுக்காக கழகம் ஒன்றிணையணுங்கிறது மட்டும்தான் எங்களுடைய குறிக்கோள். ஜூன் நாலுக்கு பிறகு கண்டிப்பாக அது நடைபெறும்ங்கிறது என்னுடைய கணிப்பு.
நன்றி சார். எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி. நன்றி சார்.
வணக்கம். வணக்கம்.